எல்லா ஊர்லேயும் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அந்த போலீஸ் ஸ்டேஷனில் போலீஸ்லாம் இருக்காங்கல்ல, எதுக்காக இருக்காங்க? நம்மளை காப்பாற்றுறதுக்கு, எதுவும் தப்பு நடக்காமல் தடுக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் தானே இருக்காங்க. ஒரு வேளை ஏதாச்சும் ஒரு மேட்ரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடியே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ, ஒரு செயின் பறிப்பு, ஒரு கொலை, ஒரு சண்டை சச்சை, ஏதோ ஒன்று, நம்ம எல்லோரும் ஒன்றா சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் அந்த போலீஸ்காரங்களை பிடிச்சி உட்கார வச்சு சொல்லு, ஏன் இப்படி நடந்துச்சு, நீ இருக்கிறப்ப இப்படி நடக்கலாமா அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ்காரங்களை அடிப்பாங்களா? இல்லை ஏதாச்சும் ஒரு கோர்ட்டுக்கு போய் நீங்கள் இருக்கிறப்ப இந்த மாதிரி தப்பான நீதியெல்லாம் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி நீதிபதியை நிற்க வச்சு கேள்வி தான் கேட்பாங்களா? அப்படி ஏதாச்சும் இது வரைக்கும் அந்த சம்பவம் நடக்காது, வாய்ப்பே கிடையாது. இங்கே அவங்க நியாயமாக இந்த வேலையெல்லாம் பார்க்க வேண்டியது அவங்க தான். சேலத்தில் பஸ் ஸ்டாண்டில் ஒரு பஸ் டிரைவரையும் கண்டக்டரையும் ஒரு ஃபேமிலி மொத்தமாக சேர்ந்து மொத்து மொத்துன்னு மொத்திருக்காங்க. அந்த கண்டக்டரு கண்டெய்னர் லாரியில் அடிபட்ட மாதிரி கிடக்குறான். ஏன் அந்த ஃபேமிலி அந்த பஸ் கண்டக்டரையும் டிரைவரையும் போட்டு புரட்டி எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா, பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்திருக்காங்க. பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்தால் அப்புறம் கூட பிறந்தவங்களுக்கும் பெற்றவங்களுக்கும் கோபம் வராதா? அப்புறம் வந்து கொஞ்சுவாங்களா அவங்கள போட்டு கும்மு கும்முன்னு கும்மத்தான் செய்வாங்க அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் அந்த பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்தது பஸ் கண்டக்டரோ பஸ்ஸு டிரைவரோ இல்லை, பஸ்ஸில் ட்ராவல் பண்ண ஒருத்தன், அந்த பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டான். தப்பாக நடந்துட்டான் அந்த சென்ஸ் கண் அடிச்சிருக்கான், ஒரு மாதிரியாக ஏதோ சைன் லாங்குவேஜ் எல்லாம் வந்து பண்ணியிருக்கான், தப்பு தப்பாக பண்ணியிருக்கான். அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கு, பஸ்ஸு கண்டக்டர்கிட்ட போய் சொல்லியிருக்கு. பொதுவாக அந்த மாதிரி விஷயத்தில் இங்கேன்னு இல்லை, எல்லா இடங்கள்லையுமே கண்டக்டரோ பஸ்ஸு கண்டக்டரோ பஸ்ஸு டிரைவரோ எவனும் இதை கண்டுக்கவே மாட்டான். கூட ட்ராவல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களும் கண்டுக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்தே நம்மளாம் பழகிட்டோம். இப்போ அந்த கண்டக்டர் ஒன்றும் போலீஸ் கமிஷனர் கிடையாது. அவன் என்ன பண்ணியிருக்கான், அந்த கண்ணடிச்சு ஒரு மாதிரியாக சைகையெல்லாம் காட்டினவன் பாதி வழியிலே இறங்கி ஓடிட்டான். பஸ்ஸு வந்து, ஏன்னா அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கு, இவன் இந்த மாதிரி பண்ணியிருக்கான் கண்டக்டர்கிட்ட சொன்னோன்னே கண்டக்டர் எந்த ஆக்ஷனும் எடுக்கலை. ஆக்ஷன் எடுக்க என்ன பண்ண முடியும் கண்டக்டரு? அதிகபட்சம் போனால் அவனை இறக்கி விட முடியும், அதிகபட்சம் போனால் அவனை இறக்கி விட முடியும். ஒருவேளை அவன் ஏதோ ஒரு நினப்பில் போட்டான்னா கண்டக்டருக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு. அதனால் கூடுமான வரைக்கும் இதுலேருந்துலாம் விலகி தான் நிற்பாங்க எல்லோரும். அவன் கண்டக்டர் ஒன்றும் பண்ணல அப்படின்னா கண்டக்டர்கிட்டேருந்தே ஃபோனை வாங்கி அந்த பொண்ணு அவங்க அப்பாவுக்கு ஃபோனை போட்டு இந்த மாதிரி ஒருத்தன் இந்த மாதிரி பண்ணுறாப்பா, நீ வாப்பா அப்படின்னோன்னா அவங்க ஃபேமிலி கிளம்பி வந்துச்சு. கண்டக்டர் தான் ஃபோனை கொடுத்துருக்கான். அவனால் என்ன செய்ய முடியுமோ அந்த வேலையை அவன் செஞ்சுருக்கான்.
இவன் தெரிஞ்சு இறங்குனானா தெரியாமல் இறங்குனானான்னு தெரில, இந்த வேலையை பார்த்தவன் பாதி வழியிலேயே இறங்கிட்டான். பஸ்ஸு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வருது. பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்தோடனே அது எப்படா என் பொண்ணை பார்த்து ஒருத்தன் கண்ணு அடிக்கிறான், நீ எதுவும் கேள்வி கேட்காம உன் பாட்டுக்கு வண்டியை ஓட்டிகிட்டு வருவ அப்படின்னு சொல்லி அங்கே பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்தது. பேச்சுவார்த்தை திடீர்னு வேறு மாதிரி ஆகி கை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அட்டி அந்த அட்டி போட்டு பொழந்துட்டாங்க. பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இருக்கிறதுனால பஸ் டிரைவரு கண்டக்டர் எல்லோரும் ஒன்று சேர்ந்தாலும் அந்த பஸ் டிரைவரும் கண்டக்டர் எல்லாம் ஒன்று சேர்ந்ததை பற்றியில் அவங்கெல்லாம் வந்து தடுத்து அவங்கள வந்து இது பண்ண தான் பார்த்துருக்காங்க. அதாவது பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம், சரி கோவப்படாதீங்க பேசிக்குவோம் அப்படின்னு சொல்லி தான் அவங்கள இடையில புந்து சமாதானம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. இடையில வந்தவனுக்கு விழுந்துருக்காட்டி அவங்களுக்கு சேர்த்தாப்புலேயே விழுந்துருக்கு. இப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கு, இப்போ அந்த கேஸை விசாரித்த உடனே ஸ்டேஷனில் யார் வந்து அடித்தா, ஏன்னா அவன் போய் அட்மிட் ஆகிட்டான், கண்டக்டர் போய்ட்டு அட்மிட் ஆகிட்டான் ஹாஸ்பிட்டலில். கண்டக்டர் அட்மிட் ஆனோடனே இந்த பொண்ணோட அம்மாவும் போயிட்டு என்னையும் அடித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிடுச்சு. கேஸை விசாரித்த போலீஸ் என்ன பண்ணியிருக்கு, எவன் வந்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே பூந்து பஸ் கண்டக்டர் மேலே கை வச்சாலும் பஸ் டிரைவர் மேலே கை வச்சாலும் அவனை தூக்கி உள்ளே வச்சிருச்சு கேஸை போட்டு. இப்போ அந்த பொண்ணு என்ன சொல்லுது, கண்டக்டர் என்கிட்ட தப்பாக நடந்தான், எங்கள் அப்பாவை எப்படி தூக்கி உள்ளே வைக்கலாம், எங்கள் அண்ணனை தூக்கி எங்கள் மாமாவை தூக்கி எப்படி உள்ளே வைக்கலாம், அவங்கள எல்லாத்தையும் வெளியில் விடுங்க, வெளியில் விட்டால் தான் போய். இந்த அம்மா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் மாதிரி அது நர்சிங் படிச்சுக்கிட்டு இருக்கு, 10வது முடிச்சுட்டு நர்சிங் படிச்சுக்கிட்டு இருக்குன்றாங்க. அந்த பொண்ணுக்கு எல்லா விவரமும் நல்லாவே தெரியுது. இப்போ அந்த கண்டக்டர் மேலே தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா கண்டக்டரை ஏன்டா அடிச்சிங்கன்ற கேள்வி வரும் இல்லையா? அதனால இந்த கண்டக்டர் என்கிட்ட தப்பாக நடந்துக்க பார்த்தான், ஃபோனை கொடுத்து உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் போடுன்னு சொன்ன கண்டக்டரு, வாப்பான்னு சொல்லி வர சொன்ன கண்டக்டரு இந்த பொண்ணுக்கிட்ட தப்பாக நடக்க பார்த்தானா. இப்போ அந்த நினச்சி பாருங்களேன், எவனாச்சும் இப்படியெல்லாம் இருக்கிறதுனால தான் நியாயமாக அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கணும்? அதாவது எவன் வந்து பண்ணிட்டு இப்போ சொல்கிறாங்க அவனை அரெஸ்ட் பண்ணணும், பாதியில் இறங்கி போனாலும் நியாயமான பேச்சு. இதை நீ அங்கெல்லாம் பண்ணியிருக்கணும். அவனை அடிக்க போகிறப்ப ஏப்பா இவன் அடிக்கிற, இவன் தான்ப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணான், இவன் இல்லாட்டி நீ இப்போ இங்கே வந்திருப்பியா, ஃபோனை கொடுத்து ஹெல்ப் பண்ண கண்டக்டரு பாவம் அவனால் பண்ண, அவன் இறங்கி அவன் கூட சண்டை, அவன் வேலையான இப்போ இறங்கி அந்த பொண்ணோட என் பொண்ணை ஏன்டா நீ பாதுகாக்கலை அப்படின்னு சொல்லி சண்டை ஓட்டான். இல்லை அவங்கெல்லாம் ஊருக்குள்ளே எத்தனை பிரச்சனைக்காக முன்னாடி நின்றுருக்காங்க, அவங்கெல்லாம் எத்தனை பேர் வழியக்க போய் நின்று வாண்டடாக நின்று ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அடுத்தவன் பிரச்சனை தலையிட்டுருக்காங்க. யோசிச்சு பாருங்க, எவனுக்கு அதுக்கெல்லாம் டைம் இருக்குது? பஸ் கண்டக்டர் வேலை என்ன?
டிக்கெட்டு கொடுக்குறது, டிக்கெட் எடுக்காதவங்களுக்கு டிக்கெட்டு கொடுக்குறது, சில்லறை எடுத்து கொடுக்குறது, இதுதான். பஸ் டிரைவரோட வேலை என்ன? பஸ்ஸை ஒழுங்காக ஓட்டி பேசஞ்சரை சேஃபாக கொண்டு போய் இறக்கி விடுறது. இடையில ஒருத்தன் குடிச்சிருந்தான், ஓவராக வந்து ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் இது பண்ணுறான்னா பேசஞ்சர் தான் இறக்கி விடுவாங்க. எந்த இடத்துலையும் டிரைவரு அடம் பிடிச்சி இறக்கி இவன் கூட எவன் போராடுறதுட்டு போயிடுவான். இப்போ ஒரு பேச்சை கேட்குறேன், அந்த கண்டக்டரு ஒரு வேளை இந்த பொண்ணுக்கிட்ட அவன் தப்பாக நடக்கிறத பார்த்துட்டு கடுப்பாகி அவன்கிட்ட போய் கேள்வி கேட்குறான். ஏன் அந்த இடத்துல இதே மாதிரியே ஒரு சண்டையே வந்துடுது, குத்திடுறேன் எதையோ எடுத்து. இல்லையா கண்டக்டர் பேக்கை அறுத்துட்டு ஓடிடுறான், அதில் ஒரு 7,000 8,000 பணம் இருக்குது. இப்போ அந்த ஃபேமிலி கொடுக்குமா? பணம் போச்சுன்னா ஃபேமிலி கொடுக்குமா? இல்லை அவன் குத்து வாங்கிட்டு படுத்தானா அவன் ஃபேமிலியை அந்த ஃபேமிலி பார்த்துக்குமா? கண்டக்டர் ஃபேமிலியை எவன் அலைவான்? கண்டக்டருக்கு மட்டும் யோசிச்சு பாருங்கள் சார். இதனால தான் எவனுமே யாருக்குமே எந்த உதவியுமே பண்ணுறது இல்லை. இப்போ அந்த பொண்ணு அப்படியே அந்த பழியை கண்டக்டர் மேலே மாற்றிருச்சு, கண்டக்டர் மேலே மாற்றிருச்சு. அவன் தப்பாக நடக்க பார்த்தான், அவன் என் கையை பிடிச்சிருந்தான், ஜஸ்ட்டில் கை வச்சு தரலாம் அந்த பொண்ணு சொல்லுது சார். அப்புறம் இவங்களெல்லாம் நம்பி எப்படி ஒருத்தன் ஒரு விஷயத்தில் இறங்குவேன்? யோசிச்சு பாருங்களேன். அந்த பொண்ணுக்கு அதில் கண்ணடிச்சவனுக்கு அந்த கண்டக்டருக்கு தெரியுமா? கண்ணடிச்சவன் அந்த பொண்ணுக்கு பழக்கம் இல்லாதவன், தெரியாதவன், கோவத்தில் என்ன வேணாலும் சொல்லுவாங்க. இவன் யாருன்னு அதுக்கப்புறம் ஒன்று கூட சேர்ந்துக்குவான், யாருக்கு தெரியும்? அந்த பொண்ணுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்றது அந்த இடத்துல ஏதாச்சும் அசம்பாவிதங்கள் நடந்தால் அதை தடுக்காமல் வேடிக்கை பார்க்குற கூட்டமும் இங்கே இருக்குது. எந்நேரமும் எல்லாரும் பயங்கரமாக பொங்கியெல்லாம் எழமாட்டாங்க. இப்போ இவ்வளோ தூரம் இருக்கிறவங்க நியாயமாக அந்த ஃபேமிலி என்ன பண்ணியிருக்கணும்? இங்கே வாமா, எங்கே இறங்கணும், அடுத்த நாள் நானும் உன் கூட வரேன், 10 நாள் வர்றேன். அவனை பிடிச்சி புரட்டி எடுக்கிறதுல தப்பே இல்லை. சம்மந்தமே இல்லாமல் நான் கோவப்பட்டேன், எவனையாச்சும் ஒருத்தனை அடிச்சே ஆகணும், இந்த கண்டக்டர் தான் இன்றைக்கி என் கையில் கிடச்சிருக்கான், போட்டு வெளுத்து விட்டு இந்த மாதிரி பார்த்துருக்காங்க. இதுக்கு அந்த பொண்ணு தான் எங்கள் அப்பாவையும் எங்கள் மாமாவையும் வெளியில் விடுங்க, அதை எப்படி நீ அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கலாம், போலீஸ் ஸ்டேஷனில் போய் நிற்கிறாங்க. இப்போ அதுக்கு போலீஸ் என்ன பண்ணணும்? அங்கே நடந்ததுக்கு இப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணணும்? அந்த கண்டக்டரு டிரைவரு என்ன பண்ணணும்? நீங்களே போய் சொல்லுங்க.